15வது டேக்வாண்டோ தகுதிப்பட்டை வழங்கும் விழாவில் 400க்கும் மேற்பட்ட வீர வீராங்கனைகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். புத்தாஸ் வீர கலைஞர்கள் கழகம் நிறுவனர் மாஸ்டர் கார்த்திகேயன் இந்த விழா ஏற்பாட்டினை செய்திருந்தார். புதுக்கோட்டை அருகே பெருங்கொண்டான் விடுதியில் உள்ள அரமண செம்மல் சீனு சின்னப்பா மணிமண்டபம் வளாகத்தில் புதுக்கோட்டை மாவட்ட அமைச்சூர் தேக்வாண்டோ சங்கம் மற்றும் சிவகங்கை தேக்வாண்டோ சங்கம் சார்பாக 15வது தேக்வாண்டோ தகுதிப்பட்டை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றதில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் செந்தில்குமார் கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்தார். அரசின் திட்டங்கள் பற்றியும் தேக்வாண்டோ தற்காப்பு கலை குறித்த விழிப்புணர்வு பிரசுரங்களை வெளியிட்டனர். இந்நிகழ்வில் 20க்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளியைச் சார்ந்த வீரர் வீராங்கனைகள் 400க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி தேர்வாளர் ஜெயசீலன் மாணவர்களுக்கு தகுதிப்பட்டை தேர்வினை நடத்தி சிறந்த வீராங்கனைகளை தேர்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டவர்கள் சான்றிதழ் வழங்கினார்கள்.
3, break. 3, break.
2, 3, 4.
ஏய் சுஜிதா வர சொல்லுங்க.
5,
பிரீதா சுஜிதா இமிடியேட்டா வர சொல்லுங்க.
6.
நீல் டவுன்ல நிக்குது. Open open. Ready ready.
சரி பாப்பா, எல்லாரும் இங்க பாருங்க. ரெடி, கண்ணை மூடாதீங்க, இங்க பாருங்க. இப்ப ரெடி, எல்லாரும் கண்ணை மூடாதீங்க, இங்க பாருங்க, கேமரா போட்டோ பாருங்க.